அன்பு பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடிய திருமதி ராதா தேவர் மேம் அவங்க. வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்மா.
மேம், ராஜ் தாக்கரே அவருடைய சாம்னா அப்படிங்கிற புத்தகத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து மகாராஷ்டிரத்திற்கு வந்தால் கையை வெட்டுவோம், காலை வெட்டுவோம், இங்க் அடிப்போம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படியா சொல்லியிருக்கீங்க? சொல்லுங்க, நான் வரேன், என்ன வேணுமோ பண்ணுங்க அப்படின்னு சவால் விடுறாரு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. என்ன பிரச்சனை, யார் காரணம் மேடம்?
பிரச்சனைலாம் ஒண்ணும் பெருசா இல்ல. அவரு அங்க அண்ணாமலை அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்ப, பாம்பே, அவர் மும்பைன்னு கூட சொல்லல. பாம்பேன்னு சொல்லிட்டு அது ஒரு இன்டர்நேஷனல் சிட்டி. அதனால வந்து சர்வதேச நகரமாக இருக்கிறது. அதனால அது வெறும் மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தமல்ல, இந்தியாவுக்கே சொந்தமான ஒரு நகரம் அப்படின்ற மாரி சொல்லி பேசியிருந்தாரு. இதுல பெருசா தவறா சொல்றதுக்கு எதுவும் இல்ல. இந்த மும்பைய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, அது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பலதரப்பட்ட மக்கள் எல்லா ஊர்ல இருந்து பொழைக்கிறவங்கலாம் அங்க வந்து இருப்பாங்க. இப்ப எப்படி சென்னையில வந்து எல்லா மாநில மக்களும் இருக்காங்க. எல்லா மாவட்டத்து தமிழ்நாட்டுல இருக்க மாவட்ட மக்கள்லாம் சென்னையில இருப்பாங்க. சென்னைக்குன்னு வந்து அதோட சென்னையை சேர்ந்தவர்கள் பூர்வீக குடின்லாம் யாரும் இல்ல. அங்க வந்து செட்டில் ஆனவங்க தான் சென்னையில இருக்கிறோம் நம்ம. அதே மாரி தான் மும்பையும். ஆனா மும்பைய பொறுத்தவரைக்கும் வர்த்தக நகரமாக பல நூறு ஆண்டுகளாக இருந்தது. உங்களுக்கு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி, மும்பை, கோல்கத்தா இதெல்லாமே வந்து வர்த்தக நகரம். ஏன்னா போர்ட் இருக்கிறதுனால வர்த்தக நகரமாக இருந்தது. இன்றைக்கும் பொருளாதாரத்துல முதல் இடமாக மகாராஷ்டிரா திகழ்வதற்கு மும்பையின் பங்களிப்பு பெரிய அளவுல இருக்கு. மும்பையில வந்து எல்லா மாநில மக்களும் வசிக்கிறாங்க. தமிழர்கள் நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. ஏன்னா அது அங்க மும்பையோட சிறப்பே அதுதான். எல்லா மாநில மக்களும் இருப்பாங்க. பிழைக்கிறதுக்கு போறவங்க எல்லாருமே அங்க பிழைக்க முடியும்ன்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் அதோட பொருளாதாரம் வந்து அந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, வெறும் மராத்தி பேசுறவங்க மகாராஷ்டிரியன்ஸ் மட்டும் கிடையாது. எல்லா மாநில மக்களுமே அது காரணம். குஜராத்திஸ், மார்வாரிஸ், தமிழ், மலையாளம், தெலுங்கு, யூபி, பீகார்னு எல்லாரும் அதுல உழைப்ப போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பங்கு அங்க இருக்கு. அந்த பங்களிப்பு இருக்கு. இது வந்து நீங்க மும்பைக்கு மட்டுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லா அந்த மாதிரி பெரிய சிட்டிஸ் நான் சொல்றேன் இல்லையா, நகரங்கள், அது சென்னையா, டெல்லியா, இல்ல பெங்களூரா, எல்லா இந்த மாதிரியான தொழில் நகரங்களா இருக்கட்டும், வர்த்தகங்கள் நடக்கும் நகரங்கள்ல வந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநில மக்களும் தங்கள் உழைப்பை வந்து பங்களிப்பாக கொடுத்திருப்பாங்க. அதை தான் அவர் அங்க மீன் பண்ணி சொல்லியிருந்தாரு. அப்படி சொல்லும் போது ராஜ் தாக்கரே அவர்கள் வந்து தேவையில்லாம அவரை ரசமலாய் அப்படின்லாம் வந்து கிண்டல் அடிச்சிருக்கிறாரு. இதனாலதான் நாங்க அது வந்து மும்பை வந்து மகாராஷ்டிரியனுக்கு தான் சொந்தம், மராத்தி பேசுறவங்க பேசாதவங்க வெளியில இருங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அதுல ஹத்தாவ் லுங்கி பஜாவ் புங்கி அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அதாவது லுங்கி அணிபவர்கள் எல்லாம் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக நாங்க வந்து குழல் எடுத்து ஊதுவோன்ற மாரி ஒரு வசனம் அது. அதாவது லுங்கி அடிப்பவர்கள் வெளியேறுங்கன்ற மாரி பேசியிருக்காரு. லுங்கி அணிபவர்கள்ன்றது சவுத் இந்தியா, தென்னிந்திய மக்களை குறிப்பதற்கான ஒரு சொற்றாடல். முன்னாடி பால் தாக்கரே அந்த மாரி பேசியிருக்கிறாரு. அதையே இவரு இப்ப சொல்லியிருக்கிறார். இதுல நான் என்ன பார்க்கிறேன்னா, இப்ப ராஜ் தாக்கரே யார் எந்த கூட்டணியில இருக்கிறாருன்றது நமக்கு எல்லாமே தெரியும். இப்ப அவர் வந்து உத்தவ் தாக்கரே சிவசேனாவை விட்டு வெளியில வந்து அவர் தனியா ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு, அவர் பால் தாக்கரேயோட தம்பி பையன்றதுனால அவர் தனியா ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் இவங்களோட சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காரு அவர். ஆனா இவர்கள் ஆளும் மாநிலங்கள் எல்லாம், இந்த புள்ளி கூட்டணி ஆளும் மாநிலங்கள் பாத்தீங்கன்னா, நம்ம சென்னை தமிழ்நாடு எடுத்துக்கலாம், கர்நாடகா எடுத்துக்கலாம், வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க. இந்த மாநிலங்கள்ல எல்லாமே ஏற்கனவே பிரிவினைவாதத்தை பேசிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகாவுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கன்னடம் பேசாதவங்க வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு பீகார், ஊபி, ஹிந்தி பேசும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் ரொம்ப மோசமா பேசியிருந்தாங்க. அவங்களையெல்லாம் அடிக்கிறது அந்த அளவுக்கெல்லாம் போச்சு. பெங்களூர்ல நம்ம நிறைய பார்த்தோம். இப்ப சென்னையிலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா? யூபி பீகார்ல இருந்து வந்து பிழைக்க வரவங்களை வந்து வடக்கன்னு சொல்றது, பீடாவாயன்னு சொல்றது. இப்போ ஒருத்தர் அடிச்சு இது போதையில போயிட்டு அவரை தாக்கி வெட்டுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே தான் இப்ப மகாராஷ்டிராவுல அவங்க எதிர்கட்சியா இருக்க, நல்ல வேளை ஆளுங்கட்சியா இல்ல, எதிரா இருக்காங்க. ஆளுங்கட்சியா இல்லாத இருக்கப்ப அவங்க வந்து இப்படி மராத்தி பேசாதவங்களையும் யூபி, பீகார் மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்து தொழிலாளர்களையும் வந்து ரொம்ப மோசமா பேசுற, வெளியேறுங்க, மராத்தி பேசாதவங்க இருக்கக்கூடாதுன்னு. இது இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்குது இது. அதுதான் உண்மையும் கூட. ஏன் நான் இதை சொல்ல வர்றேன்னா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா white collar job, blue collar ஜாப்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு மேனேஜர் லெவல்ல பெரிய வந்து வெள்ளையும் சொல்லையுமா நீங்க ஒரு வேலை பாக்குறீங்கன்னா அது எல்லாரும் பார்க்க முடியும். ஆனா அதற்கு கீழே ஒரு வேலை இருக்கு இல்லையா, உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள், அதை செய்வதற்கு இன்றைக்கு ஆளே கிடையாது. இப்ப மகாராஷ்டிரால நீ கட்டடம் கட்டுறேன்னா இவ்வளவு பெருசா அந்த அந்த நகரத்தை உருவாக்கி இருக்கிறீங்களா, அதுக்கு அடிப்படை காரணம் யார்? உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான மாநிலங்கள், பின்தங்கிய மாநிலங்களாக இருந்தாலும் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த மக்களை உடைய மாநிலங்கள். நம்ம இப்ப கம்யூனிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க? உழைக்கிற மக்களுக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க அதுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறீங்க. உழைக்கும் மக்கள் அந்த வர்க்கம் இருக்கிற எல்லா மாநிலங்களும் பாத்தீங்கன்னா அது ராஜஸ்தான், ஊபி, வெஸ்ட் பெங்கால், பீகார்ல இருந்து தான் வர்றாங்க. நம்ம ஊர்லயே நமக்கு வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குதே எந்த வேலைக்கும். இந்த மாதிரியான உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் செய்வதற்கு ஆள் இல்லை. ஆனா அந்த வேலையை செய்யும் அந்த மக்களை இழிவாக பேசுவது என்ன மாதிரியான நியாயம்? அப்ப அந்த அங்க அவங்க எல்லாரையும் வெளியேற்றிட்டா மராத்தியர்களை மட்டும் வச்சு ஒரு இது பண்ணிக்குவாரா, வேலையெல்லாம் பாத்துக்குவாரா? இன்னைக்கு மகாராஷ்டிரா இது வந்து என்னன்னா தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல இதை பேசுனீங்க, இன்னைக்கு மகாராஷ்டிராவுல அதை பேசியிருக்கிறாங்க. தமிழர்களுக்கு எதிரான ஒரு கோஷம் எழுதுறது அளவுக்கு இருக்கு இல்லையா? அப்ப ஒவ்வொரு மாநிலமும் தன்னை மொழி பேசுறவங்க மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்தியாவின் இறையாண்மை என்ன ஆகுது? இந்தியாவின் அந்த கூட்டாட்சி தத்துவம் என்ன ஆகுறது? இந்தியாவின் ஒற்றுமை என்ன ஆகிறது? அது வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பொறுப்பின்மையை தான் காண்பிக்கிறது. அண்ணாமலை அவர்கள் பேசுனதுல எனக்கு எந்த தவறும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் பெருமையா தான் பேசினார். எல்லா மக்களும், அவர் ஒண்ணு வெளியில ஃபாரின்லாம் சொல்லி இந்திய மக்கள் எல்லோரும் ஒன்றாக வசிக்கும் ஒரு மாநிலம் என்று தானே சொன்னார். உங்களை இன்டர்நேஷனல் சிட்டி, உலக தரத்தில் உள்ள ஒரு நகரம் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. அதை வந்து இவர் ஒரு அரசியலாக்கி, நீ வந்தா நீ ரசமலாய் மாதிரி வந்து ஒருத்தர் வந்து பேசிட்டு போறாரு, வந்தா கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன், இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதிக்கான பேச்சாவா இருக்கு இது? ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்டது பெரிய தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதுனாலதான் நீங்க மொழியை புடிச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் உங்க என் மாநிலம் என் மாநிலம்ன்றீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து மொழி வாரியாக மாநிலங்கள் இல்ல. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிங்டமாக இருந்தது, ஒவ்வொரு அரசுகள் ஆண்டு கொண்டு இருந்ததுனால எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். ஆங்கிலேயர் வந்தது அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒரே ஊரா தான் இருந்தது, ஒரே பாரதமாக இருந்ததை நம்மளோட சுதந்திரத்துக்கு அப்புறம் என்றைக்கு மொழி வாரியாக பிரித்தார்களோ அன்றையிலிருந்து பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த மொழியை புடிச்சுக்கிட்டு எல்லாரும் தொங்குறாங்க. குறிப்பாக இந்த புள்ளி கூட்டணியை சேர்ந்தவர்கள், அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மொழியை வைத்து ஒரு பிரிவினைவாதத்தை மக்களிடம் விதைத்துக் கொண்டிருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஹிந்திக்கு எதிராக இங்க தமிழ்நாட்டுல வந்து இவங்க விதைச்சவங்க ஒரு விதை, அது எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு. இது தவறான ஒரு முன்னுதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆங்கிலத்துக்கு எதிராக இவங்க யாரும் பேச மாட்டாங்க. நம்மளை அடிமைப்படுத்தி அந்நியர்களுடைய மொழியெல்லாம் இவங்களுக்கு ஓகே, இவங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கு. ஆனால் நம்முடைய மொழி, நம் பாரதத்தை சேர்ந்த மொழிக்கு எதிராக மட்டும் இவங்க எல்லா விதமான கலாட்டாவும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மொழியை பேசும் மக்களை வந்து இவங்க கேவலமா பேசுவாங்க, விரட்டுவாங்க. அதே வெள்ளைக்காரன் வந்தான்னா வெள்ளைக்காரன் காலில் விழுந்து கும்பிடுவாங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னு தெரியல. இத்தனை ஆண்டு காலம் நம்மளோட சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் நமக்கு அந்த அடிமைத்தனம் என்பது போகவில்லை, அடிமை நினைப்பும் போகவில்லை. அதுதான் வந்து இதை காமிக்குது. ராஜ் தாக்கரே அவர்கள் பேசியது மிகப்பெரிய தவறு. அது ஒரு பிரிவினைவாதத்தை விதைக்கும், மக்களின் மனதில் விதைக்கும் ஒரு பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். அண்ணாமலையை பார்த்து பேசுறதெல்லாம் வந்து தவறு. அவரு பயப்படுற அளவுக்கு அங்க என்ன இருக்குன்னு அவர் பேசுனது எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. ராஜ் தாக்கரே வந்து இது மாதிரி நிறைய உளறி கூட்டியிருக்கிறார். இது முதல் தடவை இல்லை. மகாராஷ்டிரா மராத்தியர்களுக்கேன்னு சொல்லிட்டு அவர் தேவையில்லாத பேச்செல்லாம் நிறைய பேசிட்டு இருந்தார். ஒரு சமயத்தில் பால் தாக்கரே அவர்கள் அதை பேசினார். ஆனா அதற்கப்புறம் அதெல்லாம் விட்டு அவரே வெளியில வந்துட்டார். பால் தாக்கரே வெளியில வந்துட்டார். இன்றைக்கு மும்பை வந்து ஒரு நகரமாக அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அதுக்கு தமிழர்களின் உழைப்பும் இருக்கு அங்க. இப்ப இதுக்கு முதல்வர் அவர்கள் என்ன சொல்வாருன்னு தெரியல. நம்ம முதல்வர் எப்படி இங்க தமிழ்நாட்டுல வந்து ஊபி பீகார்னு பேசுறாரோ அது மாதிரி அங்கேயும் பேசுவாரான்னு தெரியல. இப்ப அங்க அண்ணாமலை அவர் தமிழராக பார்ப்பாரா, பாஜகவை சேர்ந்தவராக பார்ப்பாரா? ஏன்னா ஒரு தமிழரை தான் வந்து பேசியிருக்கார் ராஜ் தாக்கரே. நீங்க தமிழராக
இல்ல மேடம், முதலமைச்சர் வந்து நியாயமா பேச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஜனநாயகனுக்கு கூட அவர் குரல் கொடுத்தாரு இல்லைங்களா? சென்சார் போர்டு தவறு இழைச்சிருக்காங்கன்ட்டு. விஜய் வந்து அவர் 1000 தான் பேசி
அது குட்டையில சினிமா பத்தி எனக்கு வேணாம்மா. சினிமாவுக்காக இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் பேச போறது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜனநாயகனை வந்து சென்சார் போர்டுல போய் நின்னுனோனே இவரு குழம்பிய குட்டையில் அந்த மீன் பிடிக்கிற கதையாத. சினிமா அது வந்தாலும் சரி, வராட்டியும் சரி. அதனால நாட்டுக்கு ஒண்ணும் நஷ்டம் ஆக போறதில்ல. அந்த படம் வந்தா என்ன, வராட்டி என்ன? அதனால என்ன நஷ்டம்? அது வேணும்னா அந்த படத்துல நடிச்சவங்க, அதுல புரொடியூசர்ஸ், அதுல வேலை பார்த்தவங்களுக்கு வேணாம். அது எப்படியும் சென்சார் போர்டு கிளியர் பண்ண உடனே அது வெளியில வரப்போகுது. ஏன் அந்த மாரி இவங்க தமிழ்நாட்டுல வந்து வேற எந்த படத்தையும் இவங்க தடையே செய்யலையா? எத்தனையோ படங்களுக்கு ஏன் இப்ப சமீபத்துல வந்து ஒரு படத்துக்கு கூட தியேட்டரே குடுக்கலைன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் நடக்கும் தான் இது. இது அதனால அது உங்க மாநிலத்தை சேர்ந்த ஒரு தமிழரை இன்னொரு மாநிலத்தில் இருக்கும் ஒருத்தர் வந்து மகாராஷ்டிராக்குள்ள வந்தா கால வெட்டுவேன்னு சொல்றது, உங்க மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கு எதிரான பேச்சு தானே. அப்ப நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒரு தமிழராக அவரை பார்க்க போறீங்களா? இல்ல பாஜகவை சேர்ந்தவன் தான் வெட்டினா வெட்டிட்டு போ. அப்போ கட்சி வாரியாக தமிழர்களை பிரித்து, நீ போனா வந்து வரவேற்பாங்க, நீ போனா வந்து விரட்டுவாங்கன்ற மாதிரி வச்சுக்கலாமா? இது நாமளே நம்ம தேடிக்கொண்ட, அதாவது தமிழ்நாட்டில் நடக்கும் ஒரு விஷயம் இன்னைக்கு மகாராஷ்டிராவிலையும் எதிரொலிப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
Okay madam. Madam, நாம் தொடர்ந்து பேசும்போது இன்னொரு விஷயம் கூட கேட்க தோன்றுகிறது. நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வந்து அவதூறு ஷா, அவர் அமித்ஷா இல்ல அவதூறு ஷா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல போக, அதே முதல்வரை பார்த்து தான் கண்ணியத்துடனும் கட்டுப்பாட்டுடன் கேட்பதாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேட்டிருக்காரு. இவர் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றதா இல்லைன்னா முட்டாள் ஸ்டாலின்னு கூப்பிடுறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த வார்த்தை போர்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா மேடம்?
இது ஆரோக்கியமான அரசியல் இல்லை. அது உண்மை. ஆனா திமுக இது முதல் முறையாக அல்ல. பல முறை திமுகவை சேர்ந்தவர்கள் மிக மோசமாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவர் பதிலடியாகத்தான் அண்ணாமலை பேசியதாக தெரிகிறது. ஏன்னா இன்றைக்கு முதல்வர் பேசுறாரு. ஆனா அங்க 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள் எல்லாம், மத்த மந்திரிகள்லாம் வந்து அமித்ஷா அவர்கள் இல்ல, மோடிஜி அவர்களே வந்து பிரதமர் என்று கூட பார்க்காமல் மிகவும் கண்ணிய குறைவாகவும், மிகவும் அவதூறாகவும், அசிங்கமாகவும் பேசுவாங்க. இது வந்து திமுகவுக்கே உள்ள குணம். அவங்களுக்கு வந்து அவருடைய மேடை பேச்சாளர்கள் எல்லாம் ஆபாச பேச்சாளர்கள் தான். அதுல வந்து எந்த மாற்றுக்கு அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவர் ஆரம்பிச்சு எல்லாருமே அவங்க அந்த கட்சியில இருக்கும் பேச்சாளர்கள் எல்லாரும் வந்து ஒரு கண்ணியமாக, நிதானமாக, நல்ல முறையில் மரியாதையாக பேசும் ஒரு பேச்சாளரை யாரையும் நான் பார்க்கவே இல்லை. எல்லாருமே வந்து அங்க கண்ணிய குறைவாக பேசுவார்கள், ஆபாச பேச்சாளர்கள். அப்படிதான் நம்ம பார்க்கற முடியுது அங்க. அதுல வந்து முதலமைச்சர் அதே மாதிரி பேச மாட்டாருன்னு தான் நாம எதிர்பார்த்தோம், அந்த மாதிரியான வார்த்தைகள். ஏன்னா அவர் ஒரு உள்துறை அமைச்சர். நீங்க இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு போய் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களை சென்று உதயநிதி அவர்கள்லாம் பார்த்தாங்க. பார்த்தது பேசிட்டுலாம் வந்தாங்க.
ம்.
அப்ப நீங்க வார்த்தை பிரயோகத்த சரியா பேசணும் இல்லையா? அவர் அமித்ஷா அவர்கள் அவதூறு என்ன நீங்க அவதூறா பேசலையா? நீங்க எவ்வளவு பேசியிருக்கீங்க? இதே முதல்வர் வந்து அமித்ஷா அவர்களையும், மோடி அவர்களையும் ஏன் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் நீங்க என்னென்னலாம் பேசுனீங்க? ஊறுகா மாமின்னு சொல்றதெல்லாம் நீங்க தானே! அது அவதூறு பேச்சு கிடையாதா? அப்ப நீங்க ஒண்ணு பேசுறீங்க, அவங்க ஒண்ணு பேசுறாங்க. அதற்கு பதிலடியாக இன்றைக்கு அவர் சொல்றது முட்டாள் சாலின்னு சொல்லியிருக்கிறார். இது தேவையா உங்களுக்கு? இந்த அசிங்கம் தேவையா? அதாவது வார்த்தை என்பது நீங்க மட்டும் தான் இல்ல. யார் வேணாலும் பேசலாம். கண்ணியம் காத்து அவர்கள் பேசாம இருந்தால், அந்த கண்ணியத்திற்கு வந்து நீங்க இழுக்கு வர்ற மாதிரி நீங்க ஒண்ணு பேசினா, அதற்கு பதிலடி கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மாரி கண்ணியக்குறைவாக பேசுவது என்பது திமுகவில் மிக வெகு சகஜம். அது சகஜமா பேசுவாங்க. அது நான் என்னோட கருத்து என்னன்னா, நமக்கு தெரியுது. இப்படிதான் இருப்பாங்க. நான் ஒரு பழ சொல்லாடல் உண்டு தமிழ்ல. அதாவது பன்றியோட சேர்ந்து கன்றும் நாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்றியோட சேர்ந்த கன்றும் நாறும்னு சொல்லிட்டு. இவரு நான் இவரு அண்ணாமலை அவர்கள் பேசுறது அப்படிதான். அவங்க பேசுறதுக்கு இவரு பதிலடி குடுக்கறதுனால, நாமளும் அந்த அந்த நிலைமைக்கு போயிட்டோமோ அப்படிங்கிற மாரி தான் இருக்கு. ஆனால் அவர்கள வந்து திருத்துறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கு இல்ல. அண்ணாதுரை காலத்துல இருந்து, ஈவே ராமசாமி காலத்துல இருந்தே அவர்களுடைய தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்களே இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாரி இந்திரா காந்தி அவர்களே பேசாத பேச்சா? சோனியா காந்தி அவர்களே பேசாத பேச்சா? ராஜீவ் காந்தி, காமராஜரை பேசாத பேச்சா? எல்லாம் தான் பேசியிருக்கிறாங்க. இவங்க யார பேசல? எல்லாரையும் பேசியிருக்கிறாங்க. இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் பேசுறாங்க. அவ்வளவுதான். அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவிடம் நீங்கள் மரியாதையையோ, கண்ணியத்தையோ எதிர்பார்ப்பது தான் தவறு. அது அவங்க கிட்ட இருக்காது என்பதுதான் உண்மை. அத நம்ம ஒத்துக்கிட்டு தான் போகணும்.
மேடம், நீங்க சினிமாவை பத்தி பேச நான் விரும்பல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. இருந்தாலும் நீங்க வந்து இந்த மொழியை பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். மொழி அரசியல் அப்படிங்கறத எவ்வளவு வலிமையா திமுக வந்து கடந்த காலங்களில் யூஸ் செய்து கொண்டுள்ளது என்று. இப்பொழுது கூட சமீபத்தில் வெளிவந்துள்ள பராசக்தி திரைப்படத்திலும் அவங்க வந்து 1965 காலகட்டம், 1959 காலகட்டம்னு காலகட்டங்கள்ல காமிச்சா கூட, அந்த இடம் காங்கிரஸ் ஆண்ட காலகட்டம்னு நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சா கூட, சில இடங்கள்ல காங்கிரஸ் தலைவர்களை ஒத்த உருவமுடையவர்களை நிறுத்தினாலும் கூட, மொழி அரசியலாக திணிப்பு, மொழியை திணிக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை நோக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷனலான தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறதா திமுக?
அவங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால அந்த மொழிய எடுத்திருக்காங்க.
ம்.
ஏன்னா என்ன பொறுத்தவரைக்கும் இப்ப இன்றைக்கு மொழியை எடுத்து இருக்கும் இவர்கள் வெகு விரைவில் கீழடி என்னும் ஒரு ஆயுதத்தையும் எடுப்பாங்க. இவங்க என்னன்னா தமிழ், தமிழர் இப்படிதான் கொண்டு வராங்க.
ம்.
இந்த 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 தேர்தலுக்கு அவங்களுக்கு வேற ஆயுதமே கிடைக்கல.
அதனால தான் இந்த ஆயுதங்கள் எல்லாம் எடுக்குறாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க மேல
அன்ற தேர்தலுக்கு நீட்டு கிடைச்சது போல, எய்ம்ஸ் அவங்களுக்கு கை கொடுத்தது போல, இந்த தேர்தலுக்கு கை கொடுக்க ஆயுதம் ஒன்றும் இல்லை.
ஆமா. தமிழ், தமிழ், தமிழர். இதுதான் தமிழர் அடையாளம்.
ம்.
இத தான் வச்சு அரசியலே பண்ண போறாங்கன்றது எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் தமிழ் இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்ததுன்றது காங்கிரஸ் அரசுக்கு எதிராக நடந்தது.
ஓகே.
பக்தவச்சலம் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது, ஹிந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு அதற்கு எதிராக போராட்டங்கள் நடந்தது.
ம்.
பாஜகவுக்கு எதிராலாம் இல்ல. அப்ப இன்னைக்கு வந்து காங்கிரஸோட கூட்டணி இருக்கிறவங்களும் அவங்க தான். அவங்க 2 பேரும் தான் கூட்டணியில இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இது ஒரே நேரத்தில் நடக்காமல் சில காலகட்டங்கள்ல நடந்தது உங்களுக்கு.
ம். ஆ.
1950கள்ல, 47ல அந்த மாரிலாம் நடந்தது. இப்ப என்னன்னா, அந்த மொழி போராட்டத்தில் மொழி போராட்டம்னே வச்சுக்குவோம். நான் ஏற்கனவே முதலில் சொன்னதை திரும்ப மறுபடியும் சொல்கிறேன். மொழி வாரியாக மாநிலம் பிரித்தது தான் மிகப்பெரிய தவறு. அது நம்ம பெரியவங்க செஞ்சிருந்தாலும் என்ன பொறுத்தவரைக்கும் அது மிகப்பெரிய தவறாக பார்க்கிறேன். அதனால தானே இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம். அது இல்லாட்டி இந்த மாரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்தையும் பேசாம முன்னாடி இருந்த மாதிரி மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து ஒண்ணா வச்சிருந்திருக்கலாம். அந்த மாதிரி மொழியின் வாயிலாக பிரிக்காமல் புவியியல் சார்ந்து, அந்த ஏரியா சார்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பிரச்சனை எதுவும் வந்திருக்காது. தெலுங்கன், வடக்கன், மலையாளி நம்ம பாட்டுக்கு என்ன வேணாலும் சொல்லி பிரிவினையை வந்து வளர்க்காமலாவது இருந்திருப்போம். இப்ப இது இந்த மொழி போராட்டத்தை பொறுத்தவரைக்கும் அதில் இறந்தவர்கள் நிறைய பேர் இறந்தும் போனாங்க. அவரு திரு நடராஜன் அவர்கள், தாளமுத்து அவர்கள் இப்படி நிறைய பேர் இறந்து போனாங்க இல்லையா? இப்ப அவங்க குடும்பம்லாம் என்ன ஆச்சு? எத்தனை இடங்கள்ல அவர்கள் பேரை நாம முன்னிறுத்தி இருக்கிறோம். இந்த போராட்டத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை. அது முதல்ல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். இது தன்னிச்சையாக தோன்றிய ஒரு போராட்டம். தமிழர்கள் அந்த காலத்துல இருந்த படித்த இளைஞர்களும் அப்ப அவர்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி வேகத்துல இத பண்ணாங்க. ஆனா அத வந்து யார் உபயோகப்படுத்திக் கொண்டார்கள் என்றால் திமுக தான். அந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சியை கவுத்து விட்டு இவங்க வரதுக்கு அதை உபயோகப்படுத்திக் கொண்டார்கள்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனா தூண்டி விட்டு மக்களை உணர்ச்சி பூர்வமாக தூண்டிவிட்டு நிறைய பேர் செத்தும் போனாங்க. ஆனா திமுக காரவங்க எல்லாம் யாரும் சாகவும் இல்லை இந்த இதுல, இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும். திமுக இன்னும் சொல்லப்போனா ஈவே ராமசாமி அவர்கள் முதல் முதல்ல இந்த போராட்டம் ஆரம்பிச்ச பிறகு எதுக்கு இந்த போராட்டம் தான் கேட்டார். இந்திய எதிர்ப்பை வச்சுக்கிட்டு திமுக வந்து அரசியல் செய்யுதுன்னு சொல்லி திமுகவுக்கு எதிராகத்தான் பேசினார். திமுக ஆதரவாகவும் பேசல. அவர் எப்ப அவங்க இந்த போராட்டத்தை ஆதரிக்கும் போது. இது தமிழர்களுக்கான போராட்டமாக தான் நம்ம பார்க்கணும். இப்ப அதை படமா எடுக்கிறீங்க, எடுக்கணும்னு அவசியம் இல்லை. முடிந்து போன விஷயங்கள், காயங்கள் அதெல்லாம் திருப்பி கலரி கலரி என்ன பண்ண போறோம்? இது ஒண்ணு நம்மளை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான போராட்டம் இல்லை. நமக்குள்ளேயே நாம அடிச்சு கொண்டதுதான் இது. இப்ப ஒரு ஆங்கிலேயருக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிரான போராட்டமா இருந்தா நீங்க காமிக்கலாம், அது வரலாறு. ஆனா ஒரு மொழி போராட்டம் நமக்குள்ள நாம அடிச்சுக்கிட்டதுதான். அதை திருப்பியும் மறுபடியும் அதை தோண்டி இப்ப என்ன சாதிக்க விரும்புறாங்கன்றது எனக்கு தெரியல. சில விஷயங்களை வந்து நாம மறப்பதும் நல்லது. அதை அப்படியே வந்து விட்டு விடுவதும் நல்லது. இன்றைக்கு வந்து மொழி போராட்டம் என்பது தேவையில்லாத ஒரு வாதமாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாக்குள்ள மட்டும் இல்ல, உலக அளவில் தமிழர்கள் பரந்து விரிந்து எந்தெந்த ஊருக்கு போறாங்க. என்ன ஜப்பானீஸ் படிச்சுட்டு ஜப்பான்ல போய் வாழலாம்னு இருக்கோம். அந்தந்த நாட்டு மொழியை படித்து நம்ம அங்க போய் வாழலாம்னு இருக்கோம். தமிழர்கள் இன்றைக்கு பரந்துபட்டு உலக அளவில் எங்கெங்கோ இருக்கும்போது மொழியை வைத்து ஒரு சண்டையோ போராட்டமோ இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிரிவினவாத படமாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதை வச்சு என்ன சொல்ல வரீங்க? தமிழர்கள் வந்து தமிழுக்காக போன இன்னைக்கு வந்து தமிழ் எங்க இருக்கு? தமிழ்நாட்டிலேயே தமிழ் செத்து போச்சு. என்ன கேட்டீங்கன்னா தமிழ் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க தமிழுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆங்கில பள்ளிகள் சுத்தி சுத்தி பார்த்தா ஆங்கில பள்ளிகள், தமிழை சுத்தமாக எழுத படிக்க தெரிந்த தமிழர்களே குறைவு. நீங்க நல்லா எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 50% வருவாங்களான்றதே எனக்கு சந்தேகமாத்தான் இருக்கு. என்னையும் சேர்த்தே சொல்கிறேன். ஆங்கிலம் கலக்காத தமிழ் பேசும் தமிழர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோம் நம்ம? யாருமே இல்லை. நமக்கு இவர்கள் கொடுத்த பரிசு இதுதான். நமக்கு எல்லாம் ஆங்கிலத்திலே புகுத்தி புகுத்தி இன்றைக்கு தமிழ் என்பது தமிழாகவே இல்லை. இங்க கலப்பட தமிழ் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த தமிழுக்காக போராடி என்ன பண்ண போறோம் நம்ம? இல்ல நீங்க தமிழுக்காக என்ன செய்ய, தமிழுக்காக நல்லதை செய்யலாம். ஆனா இவங்க தமிழை வைத்து அரசியல் செய்வதுதான் வேடிக்கையாகவே இருக்கிறது, வேதனையாகவும்.
மேடம், செம்மொழி மாநாடு நடத்துறாங்க. இப்போ இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில புத்தக திருவிழான்னு மாவட்டத்துக்கு மாவட்டம் நடத்துறாங்க. தொடர்ந்து பேச்சு இதெல்லாம் பட்டிமன்றங்கள் அந்த மாதிரி தமிழை வளர்க்கறதுக்கு நிறைய செய்யறாங்க. தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெருமக்களுக்கு விருது கொடுக்குறாங்க. தொடர்ந்து வந்து பழனியில பாத்தீங்கன்னா முருகருக்காக ஒரு மாநாடு ஒண்ணு நடத்தினாங்க. இவ்வளவு செஞ்சிருக்காங்களே மேடம் திமுக தமிழுக்கு.
இவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இவங்க அதை பண்ற இதை பண்ணிட்டு அதே திமுக தான் வந்து தமிழர்களுக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? திருப்பரங்குன்றத்துல முருகன் யாரு? தமிழ் கடவுள் தானே. ஏன் அவருக்கு விளக்கேத்த வேணாம்னு சொல்றாங்க? தமிழ் கடவுள்னு சொல்றவருக்கு விளக்கேத்த விடாம தானே செய்யறாங்க. தமிழர் தமிழர் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து புத்தக கண்காட்சி நடத்துறோம். அதே புத்தக கண்காட்சியில என்ன பண்றாங்க? தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களையும் தான் வைக்கிறாங்க. அதே மாதிரி பல பேர் இவங்க வந்து செய்யறது வந்து தமிழர்களுக்கான நல்லதில்ல, திராவிடர்களுக்கான ஒரு அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை எப்படி திராவிடர்கள் ஆக முடியும்? தமிழர்கள் திராவிடர்களாக வாய்ப்பே கிடையாது. இவங்க வந்து அதை தமிழர்களை வந்து திராவிடம், திராவிட மொழி இப்படி கொண்டு வந்து ஒரு வட்டத்துக்குள் சுருக்க பார்க்கிறார்கள். இவர்கள் அந்த தமிழர்களுக்கு நல்லது செய்வது மாதிரி காமிக்கிறாங்க இல்லையா? இப்ப முருகன் விழான்னு நீங்க சொல்றீங்க, புத்தக திருவிழா, புத்தக இது, அதுல எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா முக்காவாசி புத்தகங்கள் எதை பற்றி? இடதுசாரி சிந்தனைகளை பற்றியது, திராவிட சிந்தனைகளை பற்றியது. தமிழர் வரலாறு. ஏன் பாரதியாருக்கு எதிராக இப்ப யார் பேசுனாங்க? இதே திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் தான். பாரதியாரை மோசமாக நீங்க தானே பேசுறீங்க. கம்பரை மோசமாக பேசுறீங்க. கம்பனை தமிழ் வளர்த்து சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் விட்டுவிட்டு நீங்க திராவிட ஈவேரா எழுதுனதை பெருசா பேசிட்டு இருக்கீங்க. கருணாநிதி அவர்கள் <unintelligible>
கழக பேச்சாளர்களுக்கான முன்னுரிமையும் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம்.
ஆமா. எங்க தமிழர் நம்மளுடைய தொல்காப்பியத்துல ஆரம்பிச்சு அகநானூறு, புறநானூறு, திருவருட்பா, நம்மளுடைய திருமூலர் எழுதினது அப்படி நம்மளுடைய ஆன்மீக புத்தகங்களை எவ்வளோ கோடிக்கணக்கில இங்க கொட்டி கிடக்குல. சிலப்பதிகாரத்தை நீங்க தானே அசிங்கமா பேசுறீங்க. இன்றைக்கும் சிலப்பதிகாரத்தை அசிங்கமா தான் பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க. ராமாயண மகாபாரதத்தை எழுதுற இது ராமாயணத்தை எழுதுற கம்பர் வந்து நீங்க கேவலமா பேசுறீங்க. தமிழுக்காக வந்து வாழ்ந்த ஒரு கவி பாரதியாரே அசிங்கமா பேசுறத நீங்க தான் வந்து அதையும் வந்து அனுமதி கொடுக்குறீங்க. அதனால இவங்க தமிழர்களுக்காக பேசுனேன்னு சொல்றதெல்லாம் நம்ம ஏத்துக்கவே முடியாது. ஒரு பக்கம் தமிழை வளர்க்கிறோம், தமிழ அதை செய்யறோம், இதை செய்யறோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, திராவிட சிந்தனைகளும் இடதுசாரி சிந்தனைகளையும் புகுத்தி நம்மளுடைய அறிவை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுக்காக இவர்கள் செய்வதாக சொல்வதெல்லாமே அரசியலாகத்தான் பார்க்கிறேன். அப்படின்னா தமிழ் அறிஞர்களை நீங்க போற்ற வேண்டும். ஆனா நீங்க என்ன, உங்க காலடியில விழுந்து கிடக்கிறவங்களை தான் நீங்க அறிஞர்களா சொல்றீங்க, கவிஞர்களா சொல்லிக்கிறீங்க. ஆனா உண்மையிலே தமிழுக்கு தொண்டு செய்த பல பேர் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் எந்த விதமான அங்கீகாரமும் இங்க இல்ல. அதுதான் உண்மை. இது வந்து வெறும் திராவிட அரசியல், தமிழர் அரசியலாக நான் பார்க்கவே இல்லை இங்க. இவர்கள் செய்யும் வேலையெல்லாம் தங்களை வந்து தமிழர்களாக முன்னிறுத்தி ஒரு முகமுடியை அணிந்து கொண்டு திராவிடர்கள் வந்து திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் என்று முகமுடியை அணிந்து கொண்டு நம்முடைய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிதான் நான் பார்க்க முடியும். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை வந்து எப்படி திராவிட திருநாளாச்சு, எப்படி திராவிட பொங்கலாச்சு? அப்ப அது தமிழர் அடையாளம் அடிப்பு தானே. முருகனுக்கு வந்து எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்றது அது தமிழர் அழிப்பு, தமிழர்களுடைய அடையாளத்தை அழிப்பது இல்லையா? அப்ப தமிழர் அடையாளமாக இருக்கும் பல விஷயங்களை அழித்துட்டு நீங்க நாங்க தமிழை காக்கிறோம், தமிழை வளர்க்கிறோம்னு சொல்றதெல்லாம் முட்டாள். நாம் யாரை ஏமாத்துறதுக்கான செயலான்னு எனக்கு தெரியல. அதனால கண்டிப்பாக திமுக அப்படி ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி எனக்கு தெரியல. அப்படின்னா நீங்க வந்து ஆங்கில பள்ளியில நம்மளுடைய தமிழ் பள்ளிகள், அதாவது அரசு பள்ளிகள் எங்கேயோ போயிருந்திருக்கணும்ல. தமிழில் படித்தவர்கள் தான் இன்றைக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு எல்லா இடத்துலயும் இருந்திருக்கணும். அப்படிலாம் எதுவுமே கிடையாது இங்க. அதனால இவர்கள் இவர்கள் போடும் நாடகம் தான் தமிழையும் தமிழர்களையும் காப்பது என்பது. ஆனா உண்மையில் அவர்கள் அப்படியெல்லாம் செய்யல. அது அவர்கள் அரசியல் ஆதாயத்துக்காக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.